Hi viewers, welcome to dada aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு ரொம்ப ஓல்டு லைனில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு சேவல் எதுனா டீக்கர் லைனேஜ் சேவல் பற்றி தான் நான் இன்னைக்கு வந்து சொல்ல போகிறேன். டீக்கர் லைனில் பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது, இது பழைய சேவலா புது சேவலா, அது அந்த விஷயங்கள் அதோடைய தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அழகாக நீங்கள் இருக்கிற இடத்துலயே உங்கள் ஃபோன்லேயே சர்ச் பண்ணாமலே அழகாக பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓகே கைஸ், சப்போஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வளர்க்குற வெப்பூர் சேவல் கோழிங்களே பார்த்தீங்கன்னா நிறைய விதம் இருக்குது. கிளி கொண்டை இருக்குது. சில ஊரில் வந்து கிளி கொண்டன்னுவாங்க, சில ஊரில் வந்து த்ரீ கொண்டன்னுவாங்க, சில ஊரில் வந்து பூ கொண்டன்னுவாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிடா கொண்டை இருக்குது. பட்டிடா கொண்டைனாக்கா எல்லா இடத்துலையும் பட்டிடா கொண்டை தான் சொல்லுவாங்க. ஏன்னா பட்டிடா கொண்டையில் ஒரே டைப் தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல் கொண்டை இருக்குது. கல் கொண்டை சில பேர் வந்து கல் கொண்டன்னுவாங்க, கல் மாதிரி இருக்கிறதுனால கல் கொண்டன்னுவாங்க. சில பேர் அதே வந்து பன் கொண்டன்னுவாங்க, ஏன்னா பன்னு மாதிரி இருக்கிறதுனால பன் கொண்டன்னுவாங்க. அந்த மாதிரி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சில பேர் லாங்குவேஜ் மாறும்போது அந்த பேரும் மாறும். அப்போ அந்த பேர் மாறும்போது நமக்கு தெரியாது. அதாவது வேற ஏரியா விட்டு ஏரியா வந்து பார்க்கும்போது இது ஏதோ புதுசாக ஒரு பேர் சொல்கிறாங்க, இது ஏதோ புதுசாக இருக்கே, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே டப்புன்னு அதை பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து நம்ம வளர்க்குற வெப்பூர் கோழியில் டீக்கர். டீக்கர்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வித்தியாசமான பேர் இருக்கும். ஒன்று டீக்கர் இருக்கும், இன்னொன்று தீத்தர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். தீத்தர்ன்றது வேற பிரிடு, டீக்கர்ன்றது வேற பிரிடு. டீக்கர்ன்ற பிரிடு தான் வந்து பொதுவாக பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல கம்பீரமாகவும் நல்ல ஊட்டமாகவும் வாட்டமாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். அது எல்லாருக்குமே பார்த்தோன்னே இதான்ப்பா சேவல் அப்படின்னு வந்து இருக்கும், நல்லாவே இருக்கும். இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பேர் வச்சு இல்லை என்னுடைய லோகோ இருக்கு இல்லையா, இப்போ யூடியூப் பார்த்தீங்கன்னா என்னுடைய லோகோ இருக்கும், கழுகுள்ள சேவல் மூஞ்சி வச்சு கீழே தாதாசின்னு சொல்லியிருக்கோம். அந்த சேம் லோகோவை நிறைய பேர் என்ன பண்றாங்க, சில பேர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாட்ஸ்அப் டிபியில் வச்சுக்கிறாங்க. சில பேருங்க வந்து ஓ இவங்க வீடியோலாம் போடுறாங்க, இவங்களுடைய லோகோ நம்ம வச்சோம்னா நிறைய பேர் இது நான் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோகோ வச்சு சில பேர் சேல்ஸ். ஒரு வாட்டி ஃபேஸ்புக்கில் கூட இந்த மாதிரிலாம் போடும்போது அவரை பிடிச்சி விசாரிச்சு என்ன இதுன்னு பார்த்தா அவர் ஸ்ரீலங்காலேருந்து ஒருத்தர் போட்டுக்கிறாப்புல, நம்ம போட்ட சேவலெல்லாம் போட்டு அவர் போட்டுக்கிறாரு. அப்புறம் நம்ம அவர் பிடிச்சி வார் பண்ணதுக்கப்புறம் அவர் டெலிட் பண்ணிட்டாப்புல. அதே மாதிரி போன வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் குரூப்பில் ஒருத்தர் என்னுடைய டிபியை வந்து அவர் வச்சிருந்தாப்புல. நான் அப்பயே வந்து சொல்லிட்டேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி வைக்காதீங்க, வச்சிங்கனாக்கா தேவையில்லாத மிஸ்யூஸ் ஆகிடும், மிஸ்யூஸ் ஆகிடுச்சுன்னா என்னுடைய பேர் கெடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து வீடியோ போடுறேன்னாக்கா சேல்ஸுக்கோசரம் போடுறது இல்லை, நம்ம வந்து சேல்ஸு பண்ணுறது இல்லை, நம்மகிட்ட யார் சேல்ஸ் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுவோம். ஓகேவா? அதனால யாராச்சும் என்னுடைய பேர் வச்சோ இல்லை என்னுடைய லோகோ வச்சோ சேல்ஸ் போட்டாங்கன்னா கண்டிப்பா அது நான் கிடையாது. ஓகேவா? என்னுடைய பேச்சு லாங்குவேஜ் வேறையா இருக்கும், மற்றவங்களுடைய பேச்சு லாங்குவேஜ் இடம் வேறையா இருக்கும். அதனால தயவுசெய்து நான் தான் அப்படின்னு சொல்லி நம்பி இறங்கி ஏமாந்து காசு கீசு கொடுக்காதீங்க.
ஓகேவா? அதனால என்னுடைய சேவல் கோழி என்னை மீறி வேற யாரும் விற்கவும் முடியாது, யாரும் கொடுக்கவும் மாட்டாங்க. எங்கேயும் நம்பி ஏமாறாதீங்க. ஓகே கைஸ், இது எல்லாருக்கும் வேண்டிட்டு உங்களுடைய நலனுக்கோசரம், என்னுடைய நலனுக்கோசரமும். ஓகே, நம்ம வீடியோவில் போகலாம். பொதுவாக இந்த டீக்கர் சேவல் பார்த்தீங்கன்னா நல்ல டபுள் பாடியில் இருக்கும், நல்ல உடல் அழுத்தமாக இருக்கும், நல்ல தலைக்கட்டு, பெரிய தலைக்கட்டில் நல்ல கம்பீரமாக இருக்கும். அதோடைய கொண்டை பார்த்தீங்கன்னா கல் கொண்டை இருக்கு இல்லையா, நம்ம ஊரில் கல் கொண்டை அதே சேமாக தான் இருக்கும், கல் கொண்டையில் இருக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா இது டீக்கர்ல மிக்ஸு, டீக்கர்ல உடஞ்சது, டீக்கர்ல பிறண்டது, டீக்கர்ல உருண்டது அப்படின்னு சொல்லிட்டு சில பல அவங்களுக்கு தெரிஞ்ச விதமான பேர்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரிஜினல் டீக்கர் அப்படின்னா நல்ல ஒரு 16 சைஸ், 16 சைஸு, நல்ல யாக்கோத்து, சுத்தமான யாக்கோத்து கலரில் கல் கொண்டையை போட்டுட்டு நல்ல கம்பீரமாக இருக்கும். சில டீக்கர் சேவலுக்கு கல்வாவோடு இருக்கும். இந்த கல்வாவோடு இருக்கிற டீக்கர் சேவலை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேய் முகம் இருக்கும், நல்ல நல்ல அம்சமும் நல்ல ஒரு பேய் கொடூரமான முகமும் இருக்கும். அப்போ பார்க்கறதுக்கு ஆஹா இதான்ப்பா நல்ல சேவல்னுவாங்க. அதோடைய சண்டை திறன் கூட பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்பீடாக டபா டிமால் டிமால்லாம் பறக்காது. ஒரு நிதானமாக எதிரி அடிச்சதுன்னா, இப்போ சப்போஸ் உதாரணத்துக்கு அது ஒரு 10 கிலோவில் ஒரு அடி அடிக்குதுன்னா, இவர் திருப்பி என்னையே அடிச்சிட்டியா நீ, இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு 15 கிலோவில் அதை அடிக்கும். அவர் 15 கிலோவில் அடித்தோடனே அவரு வாங்கிட்டு ஐயோ என்னடா இவன் நம்மளை அடிச்சுட்டானே வேகமாக தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவர் கோவத்தில் ரோஷத்தில் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு விசேஷம் அசரு காலு வெட்டு நேரமாக அது இதுன்னு ஏதாச்சும் பண்ணிட்டாருன்னா அவரு கதை முடிஞ்சுது, அவருடைய கதை முடிஞ்சுது. ரிப்பீட்டு வந்து ரொம்ப ஹெவியாக அப்படி வச்சு அடிச்சுன்னா சுத்தமாக இருக்கும். இந்த ஏன் சுத்தமாக இருக்குன்னாக்கா பொருள் சுத்தமாக இருக்கு, தரமாக இருக்கு, எல்லா தரமும் அம்சமாக இருக்கு. அதனால அதோடைய பறவை சேட்டையும் சிறப்பாக நல்லா இருக்கு. புரியுதுங்களா? அதாவது நம்ம ஊர்ல வந்து டீக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல சொல்ல மாட்டாங்க. டீக்கர்ன்ற பேர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, டீக்கர் லைனேஜ்பா, டீக்கர் லைனேஜ்பான்ட்டு. இந்த டீக்கர் லைனேஜ் இருக்கு இல்லையா, அந்த டீக்கர் அப்படின்னு சொல்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் சைடு, ஆந்திரா சைடு, இந்த மாதிரி சைடு தான் சொல்லுவாங்க. இப்போ அங்கே போய் நம்ம பொருள் வாங்குற ஆளாக இருந்தாக்கா டீக்கர் லைனு டீக்கர் லைன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி வச்சவங்க சொல்லுவாங்க. ஆனால் அதில் இருக்கிற உண்மை கதை என்ன அப்படின்னாக்கா, அந்த பழைய கால ஒரிஜினல் டீக்கர் சேவல் கோழி வளர்த்துருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஒரு பிரீடை வந்து மெயின்டைன் பண்ணாங்க. அந்த பேர் வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணாங்க. அதோடைய ஃபுல் ஒரிஜினல் பேர் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எப்படி நம்ம வந்து கல் கொண்டை பன் கொண்டைன்னு சொல்கிறோமோ அந்த கொண்டை உள்ளதுனால வட மாநிலங்களில் ஹிந்தியில், உருதுல, அரபியில் டீக்கர் அப்படின்ட்டு பேர். புரியுதுங்களா? டீக்கர் அப்படின்னாக்கா அது ஒரு தனி பிரீடு அப்படின்னு கிடையாது. வெப்போர் சேவல் கோழிங்கள்லயே அது ஒரு விதமான ஒரு வெப்போர் சேவல், அது ஒரு இனம், அது ஒரு தனி இனம், அது ஒரு இனம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சேவல். இப்போ இந்த விஷயம் வந்து என்னன்னா, நம்ம ஊர் நம்ம எல்லாமே தமிழ் பேசுகிற ஆள் இருக்கிறதுனால டீக்கர் அப்படின்னா ஓ அது ஒரு தனி லைன் போல இருக்கு, அது ஒரு தனி விதமான அமைப்பு சேவல் போல இருக்கு ரொம்ப அப்படின்னு நினைக்கிறோம். அதாவது அது அந்த காலத்துல சுத்தமா தரமா இருந்ததுனால அதை பார்க்குறவங்க ஓ ரொம்ப சுத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு கல் கொண்டல் பெரிய தலைக்கட்டுல சேவலை கல் கொண்டையில பார்த்துட்டீங்கன்னா அந்த சேவலுடைய முகம் தலைக்கட்டு எல்லாமே ரொம்ப பயங்கரமா கொடூரமா இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்குற எல்லாருக்கும் பிடிக்கும். அப்போ அதே விஷயம்தான் இந்த டீக்கர் சேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஹைதராபாத் இப்போ அந்த சில பேர் வந்து பழைய டீக்கர் இப்போ ஓல்டு லைன் டீக்கரு அப்படின்னுவாங்க. ஏன் சொல்றாங்கனாக்கா ஓல்டு லைனுன்னாவே தரமாக இருக்கும், பொருளுங்க சுத்தமாக இருக்கும், அந்த கலர் மாறாமல் யாக்கோத்து இங்கே ஒரு கலரு, ரெக்கையில் ஒரு கலர் இருக்கும், பாதி ரெக்கையில் ஒரு கலர் இருக்கும், இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா அந்த யாக்கோத் கலர், அந்த ஒரு மூணு கலர், அந்த ஒரு மூணு கலர் பேட்டர்ன்லேயே தான் வருங்க. இப்போ கசமுசம் கசமுசம் மாறி மிக்ஸ் ஆகி என்ன கலரு பேர் கூட நம்மளால சொல்ல முடியல, எப்படி இருக்குன்னு சொல்லி கணிக்க முடியல, இது என்ன பண்ணணும்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னாக்கா பொருள் வந்து மிக்சிங் ஆயிடுச்சு, மிக்சிங் ஆக்கி மிக்சிங் ஆக்கி மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ 24 கேரட் கோல்டு எப்படி இருக்குமோ அதுதான் வந்து டீக்கர் லைன் சேவல் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிங்க. இப்போ அதுலேருந்து உடஞ்சி உடஞ்சி வந்தது அப்புறமா 22, 21, 19, 18 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அப்படியே வந்து அப்படி இருக்கிற சேவலுங்களுக்கு மதிப்பும் இல்லை, பார்க்குற பார்வையும் நல்லா இல்லை, அதுக்கிட்ட விஷயமும் இல்லை. களத்துக்கு கொண்டு போனாக்கா 2 கால் அது பறக்குது, 3 கால் இது பறக்குது, 4வது காலுக்கு பூந்தடிச்சுன்னு பறக்குது. அப்படி இருக்கிறதுனால தான் வந்து நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. எல்லாருமே old line old line old line old line தான் பெஸ்ட் லைன். ஏன்னாக்கா கலர் ப்ரீடிங் கலர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க, இந்தந்த பொருளுக்கு இந்தந்த சேவல்னு சொல்லி மெயின்டைன் பண்ணாங்க. அதிகமாக கொஞ்சம் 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 ப்ரீடிங்லாம் பண்ண மாட்டாங்க. லிமிட்டாக இதுலேருந்து ஒரு ஈடு வருஷத்துக்கு ஒரு இடம் 2 இடம் எடுத்து வச்சாங்கன்னா அதுங்களா வளர்த்து ஆளாக்கி அப்படியே வச்சுருப்பாங்க. அப்போது அந்த பொருளும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க, அதோட ப்ரீடிங்கும் டெக்னிக்கலாக பண்ணிட்டு வராங்க. எவ்வளோ புரிஞ்சுங்க, ப்ரீடிங்கும் டெக்னிக்கலாக பண்ணிட்டு வராங்க. அதிகமாக ப்ரீடும் பண்ண மாட்டாங்க, அதிகமாக பொட்டையும் போட மாட்டாங்க. அப்போது சேவல் வந்து உடல் ஆரோக்கியமாகவும் அந்த ஒரு வெறப்புத்தன்மையும் முறப்புத்தன்மையும் அதிகமாக இருக்கும், கம்பீரமாக இருக்கும். இப்போ இந்த டீக்கர் லைன் சேவலுடைய காலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போத்தி கால் சேவல்லாம் பார்த்தீங்கன்னா மெலிசா இந்த மாதிரி இருக்குது, மெலிசா. ஆனால் இந்த ஓல்டு லைன் டீக்கர் சேவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஈச்சம் பீலி இருக்கு இல்லையா, ஈச்சம் பீலி ஓனாம் பீலி இருக்கு இல்லையா, அதுலேயே அந்த ஈச்சம் பீலி மாதிரியே 3 பீலி 2 பீலி இருக்கும். இந்த சிங்கிள் பீலிலாம் இருக்காது, பீலி இல்லாமல் இருக்காது. 3 பீலி மேக்சிமம் ஓல்டு லைன் டீக்கர் லைன்னாக்கா 3 பீலி ஈச்சம் பீலி அப்படியே அழகாக இருக்கும். இவ்வளோ மொத்தம் இருக்கும் கால், மொத்தம் கிட்டத்தட்ட 1 இன்ச்சு கால் இருக்கும். அப்போ 1 இன்ச்சு கால் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இப்போ இருக்கிற சிலர்லாம் அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தான் இருக்குது. 1 இன்ச்சுன்றது நான் சொல்கிறது வந்து ரொம்ப கம்மி. 1.25 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கெல்லாம் வந்து கால் இருந்திருக்குது. 1.5 இன்ச்சுலாம் போயிடுச்சுன்னா யானைக்கால் எப்படி இருக்கும், யானைக்கால் அந்த மாதிரி ஆகிடும். அப்போது ஓல்டு லைன் கோழிகளை நம்ம ஏன் விரும்புகிறோன்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கால் சுத்தம் இருந்தது, கலர் சுத்தம் இருந்தது, உடல் அழுத்தம் திருத்தம் ஷேப்பு எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தது. சேவலுடைய ஸ்டிப்னஸ் வந்து கரெக்டாக இருக்கும், அப்படி அப்படி செஞ்சு வச்ச மாதிரி இருந்துச்சு. அவருடைய கழுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளம் இல்லாமல் ஓரளவுக்கு அது தேவையான அந்த ஒரு அரை அடிக்குள்ளவே அந்த கழுத்து ஷார்ட் கழுத்தாக இருக்கும். உரப்பு இருக்கும். கழுத்து நீங்கள் பிடிச்சி இப்படி அழுத்தி பார்த்தீங்கன்னா, இப்போ அழுத்தி பார்த்தீங்கன்னா சில சேவல் வந்து அப்படியே டைட் பண்ணும், ரப்பர் இழுக்கிற மாதிரி அப்படி டைட் பண்ணும். அதுதான் வந்து தரமான சேவலுங்க. சில கோழிங்கெல்லாம் பிடிச்சி பார்த்தோன்னா ஏதோ மசாஜ் பண்ணுறாங்க போல இருக்குப்பா, அப்படி கொஞ்சம் காட்டுவான், இப்படி கொஞ்சம் காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு சேவலுக்கு என்ன பண்ணுனாங்க கழுத்து அப்படி அப்படியே காட்டிட்டு இருக்குதுங்க. இது வந்து இப்போ இருக்கிற சேவலுங்க. இந்த ஒரிஜினல் சேவல் டீக்கருன்ட்டு இல்லை, ஒரிஜினல் பழைய ஓல்டு பிரீடு கம்பீரமாக கெப்பாசிட்டியோடு இருக்கிற சேவலை பிடிச்சி நீங்கள் கழுத்து இப்படி பண்ணிங்கன்னா உடனே கழுத்து அப்படி அப்படி ஷேக் பண்ணும், அப்படி பண்ணும். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், ஓ இவர் வந்து பரவாயில்ல உள்ள விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சேவல் வந்து யாரும் நம்ம கழுத்தில் கையை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஷத்தில் வந்து அப்படி டைட் பண்ணும், அப்படி டைட் பண்ணும். அப்போது நமக்கு தெரிஞ்சுக்கலாம், ஓ இது வந்து நல்ல சேவலை சூப்பர் அப்படின்ட்டு. அப்போ நல்ல சேவல்களை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அதை நம்ம பார்த்து நுணுக்கமாக அதில் என்னென்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இந்த சேவலுக்கு இந்த விஷயம் எல்லாமே இருக்குது, விரல் சுத்தமாக இருக்குது, விரல் நகம் கரெக்டான பொசிஷனில் ஷேப்பில் இருக்குது, அவருடைய முள்ளு வாட்டம் கரெக்டாக இருக்குது, காலுடைய திக்னஸ் கரெக்டாக இருக்குது, காலுடைய அந்த பட்டி பீலி, அது கோதுமை பீலி, கம்பு பீலி, அந்த மாதிரி நிறைய பீலிலாம் இருக்குது, இந்த பீலிலாம் கரெக்டாக இருக்குது. அப்போ காலுக்கு பின்னாடி அந்த அசர் நிலையெல்லாம் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு சேவலுடைய அந்த கால் நகம் விரல் நகத்துல இருந்து step by step by step by போகும்போது எத்தனை விஷயம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நம்ம நோட் பண்ணுறோம், நோட் பண்ணி நோட் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தொடைக்கு போயிட்டோம்னா தொடையோடைய ஷேப் இருக்குது, தொடையோடைய டைஸோடைய ஷேப்பு, ஓ இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஷேப் இருக்குது. இப்படி இப்படி டைட் பண்ணோம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு கால்குலேஷனும் இருக்குது. ஓகே, இப்போ உடம்புக்கு போயிட்டீங்கன்னா உடம்பு பார்த்தீங்கன்னா முதுவை மேலே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு we shape இருக்கும். We shape அழகாக அப்படி பார்க்கும்போது அழகாக இருக்கும். முதுகு இருக்கு இல்லையா, முதுகு, அந்த முதுகு வந்து ஒரு ஸ்டெப்பு மேலே, அதாவது உடம்பை விட ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி அப்படி அந்த இடம் மட்டும் ஒரு ஷேப்பாக இருக்கும். இதெல்லாமே வந்து ஒரிஜினல் பியூர் சேவலுக்கு இருந்த அமைப்புகள், நல்ல நல்ல சேவலுக்கு, டீக்கர் சேவலுக்குலாம். அப்போது இது மட்டும் இல்லாமல் இப்போ ரெக்கையை பார்த்தீங்கன்னா இழுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே டெம்பரா அப்படி இழுத்துக்கோங்க. எத்தனை விஷயம் வருது பாருங்க ஸ்டெப் பை ஸ்டெப். அப்படியே கழுத்து மேலே போனோம்னா கழுத்து அப்படி போச்சோம்னா கழுத்து அப்படி இப்படி பண்ணணும். ஓகே, இப்போ எங்கேயாச்சும் நம்ம உடம்புல போயிட்டு இப்போ கழுத்துல அப்படி கையை வச்சு நிறையா பார்ப்பீங்க, நிறைய இடத்துல பார்ப்பீங்க. சில பேர் கழுத்துல வந்து இப்படி கையை வச்சு தலையில வச்சு அப்படி பின்னுவாங்க. பொண்ண உடனே அப்படியே டப்பு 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 டப்புன்னு என்ன பண்ணும், அது சொரிய ஆரம்பிக்கும், சொரிய கோத ஆரம்பிக்கும். சில பேர் கோதுன்னுவாங்க, சில பேர் சொரிதுன்னுவாங்க, ரோஷம் பருன்னுவாங்க, அதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாமே வந்து பழைய லைனு ஒரிஜினல் பியூர் சேவல்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் இருக்கணும். இப்போ அந்த பொருளெல்லாம் நம்ம பார்த்து எடுத்து வளர்த்து அதுங்களோட பழகி அதுங்களோட போய் இருந்துட்டு இப்போ இருக்கிற இந்த சேவலை சில பல கோழிகள் சேவலெல்லாம் பார்க்கும்போது இது டோக்கலா அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு வருது. ஓ இது வந்து கெப்பாசிட்டி கம்மி, தரம் இல்லை, இது வந்து டோக்கலா அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நமக்கு வருது. நானும் நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், நிறைய வருது, ஆனால் இதை பார்த்து சொல்லுங்கண்ணா அதை பார்த்து சொல்லுங்கண்ணான்றாங்க. இப்போ அதிலெல்லாம் வந்து இந்த விஷயம் நம்ம பார்க்கும்போது பிடிக்கல, சுத்தமாக பிடிக்கல. 100 சேவலில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நமக்கு வந்து ஒரு 5 சேவல், 6 சேவல், 10 சேவல் செலக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து ப்ரீடிங் பண்ணும்போது அழகாக அதுக்கு தகுந்த மாதிரி சேவலை வந்து செட் பண்ணி, ஒரு சேவல் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு 10 பொட்டைக்கெலாம் போடவே கூடாது. ஒரு சேவல் கிடச்சிச்சா அழகாக அவரை வந்து ஒரு இடமா போட்டு செட் பண்ணு, அவருக்கு தேவையான ஊட்டங்களெல்லாம் கொடுங்க, ஊட்டம் ஏற்றுங்க, அவர் உடம்ப டைட்டு ஆக்குங்க, அப்படி விரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்புறமா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கோழியை செலக்ட் பண்ணி அதுக்கு போட்டு அந்த பழைய டைப்பு சேவலையே பழைய டைப்பு கோழியும் போட்டு ப்ரீட் பண்ணிங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டி பழைய ஓல்டுங்க, தாத்தா காலத்துக்கு முன்னாடி இருந்து இந்த கோழி இருக்குதுங்க. 60 வருஷம் 70 வருஷமாக எங்கள் அப்படியே பரம்பரை பரம்பரை லைனேஜ் லைனெல்லாம் வளர்த்துட்டு வராங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பேர் வந்து நீங்கள் வளர்க்குற சேவல் கோழிக்கு வந்துடும். ஓகே, அப்போது இந்த டீக்கர் சேவலுன்றதுக்கு இதுதான் வந்து ரீசன். நம்ம ஆளுங்க தமிழில் பேசுறதுனால கல்கொண்ட பன்கொண்டை, அதே கல்கொண்ட பன்கொண்டையை தூக்கிட்டு அதே சேவலை நம்ம தூக்கி பையில வச்சுக்கிட்டு ஒரு ஹிந்திக்காரன்ட்டையோ இல்லை உருது பேசுகிறோன்ட்டையோ வட மாநில சைடு போயிட்டு இந்த சேவல் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டினா அவன் எடுத்த உடனே இது டீக்கர் அப்படின்வான். டீக்கர் புரியுதுங்களா? அதாவது பானை இருக்கு இல்லையா, பானை, மண் பானை, மண் சட்டி போட்டு உடச்சிட்டோம்னா அது பீஸ் பீஸாக போயிடும். பீஸ் பீஸாக போயிடுமா? நம்ம ஊரில் என்ன பண்ணுவான், பானை உடஞ்சிச்சின்னா பானையோட பீஸ்ன்னுவான். சில பேர் ஓட்டாஞ்சில்லின்னுவாங்க. என்ன புரியுதுங்களா? ஓட்டாஞ்சில்லி. இந்த ஓட்டாஞ்சில்லி தான் அப்படியே அந்த பேரை மாற்றி உருதுவில் ஹிந்தியில் டீக்கர், அதாவது டிக்கிரி அப்படின்வாங்க. சில பேர் வந்து டிக்கிரி, டிக்கிரினா அந்த உடஞ்சி போன பீஸு, டீக்கர் அப்படின்னாக்கா அந்த உடஞ்சி போன பீஸு. ஏரியா நம்ம ஊர் மாதிரியே அங்கேயும் ஏரியா பேர் மாறும். அப்போ டிக்கிரி டீக்கர், அதாவது அந்த உடஞ்சி போன பீஸு மாதிரி அந்த கொண்டை இருக்கிறதுனால அதுக்கு பேர் டீக்கர். அந்த டீக்கர் வந்துச்சிங்களா, பேர் வந்துச்சிங்களா கரெக்டாக? இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி தேடிக்கிட்டு அலைஞ்சிக்கலாம் இருக்கவே கூடாது. இது ஒரு பேர். கிளி கொண்டைன்றது ஒரு பேர், படிலான்றது ஒரு பேர், கல் கொண்டைன்றது ஒரு பேர், பூ கொண்டைன்றது பேர், கோபுர கொண்டைன்றது பேர், தாமரை கொண்டைன்றது ஒரு பேர். இந்த மாதிரி ஏகப்பட்ட கொண்டை, கொண்டையிலே எத்தனை கொண்டை விதவிதமான கொண்டெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அதில் ஒரு விதமானது தான் இந்த கொண்டை. இதோடைய பேர் டீக்கர் லைனேஜ். ஆனால் அந்த கொண்டை மட்டும் இருந்துச்சுன்னா போதுமா? பத்தாது. கொண்டை மட்டும் இருந்தால் பத்தாது. கொண்டை இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி மண்டை கட்டு இருக்கணும், கண் புருவம் இருக்கணும், முகம் கவுளுடைய அந்த கவுள் அமைப்பு, அந்த ஒரு அமைப்பு இருக்கணும், கவுளுக்கு நடுவில் வந்து கேப் இருக்கணும். இப்போ இது எல்லாமே சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் தரமான சேவல் டீக்கரு ஓல்டு லைனு அப்படின்னு சொல்ல முடியும். மற்றபடி சும்மானாச்சிக்கும் ஒரு சேவல் அண்ணன் சொல்லிட்டாருப்பா, தாதாபாய் சொன்னார், மண்டை மேலே கொண்டை இருக்கணும், கொண்டை வந்து கல் கொண்டையாக இருக்கணும், கல் கொண்டையாக இருந்ததுன்னா இது டீக்கர் லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது டோக்கலத்தை இருந்து வச்சுட்டு இருக்காதீங்க, சரிங்களா? அதாவது நான் சொன்ன விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணீங்கன்னா, அதாவது ஒரு சேவல் வந்து தூக்கணும்னா, பழைய சேவலை தூக்கணும்னா குறைஞ்சது 4 கிலோ, 4 கிளி. சில சேவல் வந்து 5 கிலோ, 8 கிலோ, 9 கிலோ, 10 கிலோ, 11 கிலோ வரைக்கும்லாம் வந்து வெப்போர் சேவலுங்க இருந்திருக்குதுங்க. சண்டை களத்துலேயும் பறந்துருக்குதுங்க. அதை மெயின்டைன் பண்ணியிருந்துருக்குறாங்க. நாளடைவில் மாறி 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 கொஞ்சம் அங்கே போகலாமா, இதை போடலாமா, அதை போடலாமான்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க மைண்டை போட்டு குழப்பி ஒரு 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 மாதிரி ஆகி அவங்களே அவங்க லைனை வந்து வீணாக்கி போய் சேர்ந்துட்டாங்க. லைனேஜும் மாறி மாறி வந்துச்சு. ஓகே கைஸ், இப்போ வந்து உங்களுக்கு டீக்கர் சேவல் ஓஹோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிட்டு இருக்கோம். வீடியோ பார்த்துட்டு யாருமே அண்ணே சேல் பண்ணுவீங்களா, கிடைக்குமா, எடுத்து கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் சேல்ஸுக்கு போடுறது கிடையாது, சேல்ஸ் பண்ணுறதுக்கோசரம் வீடியோ பண்ணுறது கிடையாது. நம்ம அதிகமாக சேல்ஸும் பண்ணுறது கிடையாது. சப்போஸ் நம்மக்கிட்ட அதிகமாக இருந்துச்சு ஏதோ ஒன்று ரெண்டுன்னா நம்ம கூடவே நம்ம இருக்கிற பசங்களாக இருக்கலாம் இல்லையா, அவங்களே ஒன்று ரெண்டு நீ எடுத்துக்கப்பான்னு எடுத்துக்கான்னு சொல்லி கொடுத்துருவோம். மற்றபடி சேல்ஸு கிடையாது. சப்போஸ் சேல்ஸ் இருந்துச்சுன்னா நானே இது வந்து சேல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு போடுவேன் என்னுடைய லோகோவோட. அப்போ மட்டும் பாருங்கள். மற்றபடி யார்ட்டையும் ஏமாறாதீங்க காய்ஸ். வேஸ்ட்டாக ஏமாந்து காசு வீணாக பார்க்காதீங்க. உங்கள் மூளையும் கெடுத்துக்கிட்டு என் பேரையும் கெடுத்துக்கிட்டு யாரும் பண்ணுவாங்க, அதனால் போகாதீங்க தயவுசெய்து. ஓகே காய்ஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த நல்ல வீடியோ இன்னும் இருக்குது, போட்டு வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.